இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தார். ஊடகங்களை அழைத்து அவர் ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். அந்த விளக்கம் கொடுத்த விவகாரம் தான் பாரிய சர்ச்சையை மீண்டும் சர்வதேச மட்டத்திலே உருவாக்கி இருக்கிறது. அது என்ன பாரிய சர்ச்சை என்று சொன்னால், இதுதான் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஊடகங்களை சந்தித்து பேசிய அந்த காட்சி. அதிலும் குறிப்பாக காசாவிலும் பாலஸ்தீனத்திலும் என்ன நடக்கிறது என்பதை அவர் தெளிவுபடுத்துகிற ஒரு வீடியோவாகத்தான் இந்த வீடியோவை அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். இங்க நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த வரைபடத்திலே இஸ்ரேல் இருக்கிறது, அவுட் ஆஃப் இஸ்ரேல் இருக்கிறது. ஆனால் இங்க காசா இருக்குது பாருங்க, இந்த இடத்துல காசா இருக்கிறது. ஆனால் இந்த வரைபடத்தில் வெஸ்ட் பேங்கை காணவில்லை. இங்க இருக்க வேண்டிய இந்த இடம் முழுவதும் வெஸ்ட் பேங்க், மேற்கு கரை என்கிற பகுதி இரண்டுமே தற்போதைய பாலஸ்தீனமாக பார்க்கப்படுகிற நேரத்தில் இந்த இடத்துல, அதாவது ஜெருசலம், மேற்கு கரை, துல்கரேம், இப்படி தூபாஸ் உள்ளிட்ட பல நகரங்களை கொண்ட காசாவை விட மிக பிரம்மாண்டமான ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய இந்த பகுதி, மேற்கு கரை பகுதிகள் இவருடைய வரைபடத்திலே இல்லை என்பதை நீங்கள் கவனிக்க முடியும். இங்க பாருங்க, இந்த வரைபடத்தில் காசா இருக்கிறது, ஆனால் வெஸ்ட் பேங்க் இல்லை. வெஸ்ட் பேங்க் இல்லாத ஒரு வரைபடத்தை தான் நெத்தன்யாகு இன்றைக்கு ஊடக சந்திப்பிலே பயன்படுத்தி இருக்கிறார். எனவே அவர்கள் கண்டிப்பாக காசாவை அடக்குமுறைக்கு கீழ் வைக்க நினைக்கிறார்கள், வெஸ்ட் பேங்கை தங்களுடைய நாடாக அறிவிக்க நினைக்கிறார்கள் என்பதை இதனூடாக புரிந்து கொள்ள முடியும். ஆனா ஒன்னு நம்ம இங்க கவனிக்கணும், நிறைய அரபு நாடுகள் அது பலஸ்தீனில் நடக்கிறது தானே, அது காசாவில் நடக்கிறது தானே என்று கண்டும் காணாமல் இருக்கிறார்களே, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கண்டிப்பாக சிக்கிக் கொள்ளுகிற ஒரு இடம் இருக்கிறது. எந்த இடம் தெரியுமா? இந்த வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் தான் முஸ்லிம்களுடைய புனித பள்ளிவாயலாக இருக்கக்கூடிய மூன்றாவது புனித தலமாக இருக்கக்கூடிய புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கிறது. மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க் பகுதிகளை தற்போது நெத்தன்யாகு இஸ்ரேலாக காட்சிப்படுத்தி இருக்கிறார். வெஸ்ட் பேங்க் பாலஸ்தீன எல்லையாக காட்சிப்படுத்தப்படவில்லை என்பதை இங்கே நாம் கவனிக்க வேண்டும். நெத்தன்யாகுனுடைய இந்த செயல்பாடு கண்டனத்துக்குரியது, சர்வதேச விதிமுறைகளை மீறியது, ஐநாவினுடைய ஒப்பந்தத்தை மீறியது, ஜெனியா ஜெனீவாவினுடைய உடன்படிக்கையை மீறியது, இப்படி ஐசிசியினுடைய உடன்படிக்கைகளை மீறியது என்று பட்டியலிடுகிற அளவுக்கு சர்வதேசத்தினுடைய அனைத்து விதிகளையும் மீறி இருக்கிறது நெத்தன்யாகுனுடைய இந்த செயல்பாடு. பாலஸ்தீனத்தினுடைய வெளியுறவு அமைச்சகம் இன்றைக்கு இதை கண்டித்திருக்கிறார்கள். இந்த செயல்பாட்டை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். கடந்த ஏழு நாட்களாக இந்த வெஸ்ட் பேங்க் பகுதிகளிலையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தாக்குதல்களை தொடர்கிற நிலையில் தான் இப்படியான ஒரு அறிவிப்பை சொல்லாமல் சொல்லி இருக்கிறார்கள். எனவே பாலஸ்தீனத்தை அவர்கள் மீண்டும் கைப்பற்றுவதற்காக பாலஸ்தீனத்தினுடைய வெஸ்ட் பேங்க் பகுதிகளை இஸ்ரேலாகவே மாற்றி இருக்கிறார்கள். நீங்க இங்க பார்க்கலாம், எப்படியாவது மஸ்ஜிதுல் அக்ஸாவை அபகரிக்க நினைக்கிறாங்க, அந்த பகுதிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று காட்டும் விதமாக இந்த வரைபடத்தில் எங்கேயுமே மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க் பகுதியை காணவில்லை என்பதுதான் கவலைக்குரிய விவகாரம். நாம் இந்த வீடியோவை பேசுகிற வரைக்கும் இந்த செய்தி அவர் திங்கட்கிழமை இரவு, நம்ம செவ்வாய்க்கிழமை இரவு பேசிக்கிட்டு இருக்கிறோம், திங்கட்கிழமை இரவே அவர் அவங்க நாட்டு டைம் பிரகாரம் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்திட்டாரு. இந்த நிமிடம் வரைக்கும் எந்த அரபு நாடுகளும் இதை கண்டித்ததாக காணவில்லை. இதுக்கு பிறகு கண்டிப்பா கண்டிக்கிறதுனால எதுவும் நடந்துடும் போ ஆகாது. ஆனால் இதுவரைக்கும் எந்த அரபு நாடுகளும் இதை கண்டிக்கவில்லை என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். எவ்வளவு ஒரு அவலட்சணமான, எவ்வளவு ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு செயல்பாட்டை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு செய்திருக்கிறார் என்பதை பார்க்க முடியும். இன்னும் சொல்ல போனா இது ஒரு சைக்காலஜிக்கல் அட்டாக் என்றும் சொல்லலாம். என்னன்னா, நேற்றைய தினம் இஸ்ரேல் முழுவதும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள், நெத்தன்யாகுவை பதவி விலகச் சொல்லி மக்கள் போராடுகிறார்கள். இன்றைக்கும் போராட்டம் தொடர்கிற நேரத்தில் இப்படியான ஒன்று அவர் காட்டுறதனூடாக என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம என்னத்தை இழப்புகள் வந்தாலும் நம்ம அந்த இடத்துல ஆக்கிரமிக்கிறோமா இல்லையா, இதெல்லாம் நமக்குரியதா இல்லையா என்கிற விதமாக காட்டுகிறார். ஆனால் இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு அவரை பல இஸ்ரேலுடைய முக்கியஸ்தர்கள் அவரை பாராட்டுகிற காட்சியையும் நம்ம பார்க்க முடிகிறது. காரணம் என்ன, இதைத்தான் அவர் எதிர்பார்த்தார். இஸ்ரேலுடைய வரலாற்று ஆய்வாளர்கள் என்று சொல்லக்கூடிய முக்கியமான இரண்டு பேர் இன்றைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இதை வரவேற்றிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் இன்றைக்கு நெத்தன்யாகு காட்டிய இந்த வரைபடம் என்பது ரொம்ப முக்கியமானது என்றெல்லாம் பாராட்டி இருக்கிற அதே நேரம் சர்வதேச ரீதியில் குறிப்பாக ட்விட்டர் யூஸ் பண்றாங்களுக்கு உங்களுக்கு தெரியும், என்னுடைய ரஸ்மின் எம்ஐஎஸ்சி என்கிற எக்ஸ் பேஜில் நீங்க போய் பார்த்தாலும் அதுலேயும் நம்ம ஷேர் பண்ணி இருக்கிறோம். ட்விட்டர் முழுவதுமே இன்றைக்கு இது கண்டனத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. அத்தனை சகோதரர்களும் இந்த கண்டனங்களை, குறிப்பாக வெளிநாட்டைச் சேர்ந்த முஸ்லிம் அல்லாத ஆய்வாளர்கள் இதை கண்டிக்கிறார்கள். அந்த கண்டனங்களை வைரல் படுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது, அதிகமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எக்ஸ் பயன்படுத்தக்கூடிய சகோதரர்கள் கண்டிப்பாக எனது பக்கத்திலும் அதை நம்ம ஷேர் பண்ணியிருக்கிறோம். இந்த புகைப்படத்தை தனியாகவும் நம்ம ஷேர் பண்றதுக்கு இருக்கிறோம். அது எல்லாம் என்ன செய்யுங்கன்னா நிறைய போய் பரப்ப பரப்ப வேண்டி இருக்கிறது. காரணம் என்னன்னா இவர்கள் செய்வது அநியாயம் என்பதை சுட்டிக்காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஏன்னா நம்முடைய புனித மூன்றாவது புனித பள்ளிவாயல் இதற்குள் அடங்கி இருக்கிறது என்பதையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டியிருக்கிறது.